இந்த வீடியோ பார்க்கும் அனைத்து உறவுகளுக்கும் எனது இனிய வணக்கம். நான் இன்றைக்கி வேஷ்டி தாங்க கோடடிக்க போகிறேன். இந்த வேஷ்டி எப்படி கோடடிக்கிறதுன்னு சில பேர் கேட்டிருக்காங்க. நான் இதை அடிக்கிறேன், நீங்களும் இந்த மாதிரி தான் அடிப்பீங்களான்னு தெரிஞ்சவங்க சொல்லுங்கள், தெரியாதவங்க தெரிஞ்சுக்கோங்க. புடவையை ஓரம் அடிக்கிறதுனா அது 3 மடிப்பாக மடித்து தான் நம்ம அடிச்சுட்டு வருவோம், ஒரு சைடாகவே அடிச்சுட்டு வருவோம். ஆனால் வேஷ்டி அப்படி இல்லைங்க. முதல்ல நேர் கரெக்டாக வேஷ்டியை வச்சுக்கணும். ஒரு தடவை எச்சு முச்சாக இருக்கும், அந்த எல்லாம் கரெக்ட் பண்ணி வேஷ்டியை இரு தளவும் சரியாக வச்சுக்கணுங்க. லுங்கி வேஷ்டி பொறுத்த வரைக்கும் ஒன்று வெள்ளை கலர் நூல் இல்லைன்னா கருப்பு கலர் நூல் போட்டுக்கலாங்க. வேஷ்டி சில பேர் அளவாக எடுத்துகிட்டு வருவாங்க, சில பேர் அளவு தெரியாமல் எடுத்துகிட்டு வந்து அதை பத்தாமல் போச்சுனாலும் அல்லது எக்ஸ்ட்ரா இருந்தாவோ நம்ம அதை தலகாணி உரைக்கு பயன்படுத்திக்கலாம். இந்த லுங்கி வேஷ்டியை பொறுத்த வரைக்கும் சிலது பாலிஸ்டராகவும் இருக்குது, சிலது நூல் நல்லா இருக்கும். அந்த நூல் உள்ள வேஷ்டியை எடுத்தோம்னா அது வந்து எல்லாமுக்குமே உபயோகமாகும். கரித்துணிக்கு யூஸ் பண்ணிக்கலாம், சுடு பாத்திரம் துவக்கலாம், இல்லது தண்ணி கிண்ணி சிந்திட்டா கூட அதை துடைக்கிறதுக்கும் நல்லாயிருக்கும். தண்ணி சிந்துனா அப்படியே துடைச்சோன்னா அப்படியே உறிஞ்சிக்கிட்டு வந்துடுங்க. வீடு வலிக்கிறதுக்கு கூட நாங்கள்லாம் யூஸ் பண்ணியிருக்கோம், அதுக்கும் ரொம்ப நல்லாயிருக்கும். பழைய வேஷ்டி ஆனதுக்கப்புறம் நம்ம இதுக்கெல்லாம் யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கலாம். புது வேஷ்டியாக இருந்தால் நம்ம தலகாணி உரைக்கு தேவைன்னா தைச்சிக்கலாம். தலகாணி உரைக்கு போட்டோம்னா சீக்கிரம் நல்லா துவைக்க துவைக்க அழுக்கும் போகும். நாளுக்கு நாள் இது உன்னோட உழைப்பும் அதிகமாக இருக்கும். வேஷ்டி பழசாக ஆக அதனோட நூல் நல்லா இல இலன்னு ஆயிருக்கும். அந்த வேஷ்டியை கிழிச்சா பிறந்த குழந்தைகளுக்கு யூரின் போகிறதுக்காகட்டும் ஆய் போகிறதுக்காகட்டும் இந்த வேஷ்டியை நல்லா அப்படி கட்டி விட்டுருவாங்க. அதுக்கு வந்து இந்த வேஷ்டி ரொம்பவே யூஸாக இருக்கும், துவைக்கிறதுக்கும் நல்லா இருக்குங்க. சில பேர் டைப்பர் போடுறேன்னு சொல்லிட்டு போடுறாங்க, ஆனால் அதை விட இது ரொம்ப பெட்டர். இந்த மாதிரி விஷயங்களெல்லாம் உங்களுக்கு சரின்னு பட்டா கமெண்டில் சொல்லுங்கள், நானும் உங்களை எதிர்பார்க்குறேங்க. இப்போது வேஷ்டியை தைக்க ஆரம்பித்தாச்சு. ஒரு தடவை எக்ஸ்ட்ரா விட்டு ஒரு தடவை சிறுசாக வச்சுக்கணுங்க. ஆனால் நேர் தளவு வச்சு ரெண்டு தளவும் சரி தளவாக வச்சுக்கணும். கொஞ்சம் எச்சு தளவாகவும் கொஞ்சம் கம்மி தளவாகவும் அப்படி நேராக கடைசி வரைக்கும் நேராக அடிச்சுட்டு வந்துடலாம். அடிச்சுட்டு வந்ததுக்கப்புறம் வேஷ்டியை மிஷின்குள்ளேயே அப்படி நேராக உள்ள விட்டு படிமான தையல் அப்படிங்கிற மாதிரி நம்ம ஒரு தையல் ஜாக்கெட்டுக்கெல்லாம் போடுவோம் இல்லைங்களா, அதே மாதிரி அந்த எச்சு தளவை மடித்து விட்டு திருப்பி ஒரு கோடு ஓட்ட மாதிரி நேராக அடிச்சுக்கிட்டே வந்தோன்னா இந்த சைடும் ஒரே தையல் மட்டும்தான் தெரியும், வெளிக்கடையும் ஒரு தையல் தான் தெரியும், உள்கடையும் ஒரு தையல் தான் தெரியும். ஆனால் அதில் தையல் இருக்கிறதே அவ்வளோவா தெரியாதுங்க. வேஷ்டியோடு ஒன்றா படிஞ்சு இருக்கும் அந்த தையல். அதனால் தைச்சது அல்லது மூட்டுனதே தெரிய வாய்ப்பே கிடையாது. வேஷ்டி அடிக்கிறதுனா இப்படி தாங்க ஓரம் அடிக்கணும், பிசுறு தெரிய வாய்ப்பே கிடையாது. அப்படியே ஒரு துளி அரைப்பு துளி அந்த நூல் நம்ம போட்டுட்டு வர நூலில் ஏதாவது அந்திருந்து அந்த பிசுறு மட்டும் இருக்கும். அந்த பிசுரை நம்ம அப்போவே கத்திரிக்கோல்ல கட் பண்ணிக்கலாம். தைக்க ஆரம்பித்ததுமே அந்த ஸ்டார்ட் பண்ணுறோம் இல்லையா, அந்த இடத்துல நம்ம ஒரு தையல் போட்டுட்டு வரும்போதே அப்போவே ரிவர்ஸில் விட்டு மறுபடியும் மேல் தையல் ஓட்டிடணுங்க. அப்போ தான் அந்த ஓரம் பிரியாது. அந்த ஓரம் பிரியாமல் இருந்ததுன்னா நம்ம வேஷ்டி கிளியிற வரைக்கும் தையல் விடவே விடாது. அப்போவெல்லாம் நூலை அறுக்க கூட முடியாது, அப்படியே கையை அறுத்து போடும். ஆனால் இப்போ இருக்கிற நூலெல்லாம் கையிலேயே அறுத்து விட்டுறலாம். அதனால தையல் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருந்துட்டால் வேஷ்டி துணி கிளியிற வரைக்கும் எக்காரணத்தை கொண்டு தையல் விட பிரிய வாய்ப்பே கிடையாதுங்க. வேஷ்டி மூட்டி கோடடிக்கிறதெல்லாம் உங்களுக்கும் தெரியும்னா நீங்களும் இந்த மாதிரி தான் செய்வீங்களான்னு சொல்லுங்கள். அப்படி ஒரு வேளை தெரியல அப்படின்னா இன்னும் கிட்ட வச்சு நீங்கள் நல்லா காட்டுங்கக்கா அப்படின்னு நீங்கள் எதிர்பார்த்தீங்கன்னா நான் இப்போ வந்து ஃபோனை கொஞ்சம் எட்ட வச்சு தான் நான் அடிச்சிட்ருக்கேன். திரும்பவும் உங்களுக்கு இதில் தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயங்கள் இருக்குது அப்படின்னீங்கன்னா நான் இன்னொரு தடவை நான் இதை போட்டு காட்டுறேங்க. இந்த பக்கம் எங்கள் பக்கமெல்லாம் வேஷ்டிக்கு ஓரம் அடிக்கிறதுக்கெல்லாம் நாங்கள் ஒரு வேஷ்டிக்கு 10 ரூபா வாங்குகிறோம். 2 நிமிஷத்தில் நம்ம வேட்டி மூட்டிடலாங்க. ஒரு வேஷ்டிக்கு 2 நிமிஷம் தான் தேவைப்படும். ஆனால் நூல் நல்லா போட்டுட்டு தையலில் எந்த ஒரு சிக்கல் வராமல் இருக்கணும். அந்த சிக்கல் இல்லைன்னா படபடபடன்னு நேர் தையலை ஓட்டிட்டு திரும்ப அதை மடித்து வச்சு அடித்தோன்னா வேலையே முடிஞ்சதுங்க. இப்போ பார்த்தீங்களா, ஒரு தளவு எக்ஸ்ட்ரா தளவை விட்டு நான் அடிச்சிட்டேன். இந்த வேஷ்டியை விரிச்சு விட்டு அந்த மிஷினுக்குள்ளே ஊசிக்கு நடுவில் நம்ம வேஷ்டியை விரிச்சு விட்டு அடிக்கணுங்க. ஒரு தடவை அடித்ததுனுமே வேஷ்டி மூட்டப்பட்டுருது, அப்புறம் எப்படி அடிக்கிறது அப்படின்னு நீங்கள் யோசிப்பீங்க. ஆனால் அந்த வேஷ்டியை இப்படி சுருட்டி வச்சு அந்த நேர் தையல் இப்படி பார்த்தீங்களா நல்லா விரிச்சு விட்டு அடியில் ஒரு துணி போயிடக்கூடாது. அப்படி ஒரு வேளை துணி போச்சுன்னா அதுலேயும் தையல் விழுந்துடும். அதனால் எச்சரிக்கையாக பார்த்து இப்படி விரிச்சு விட்டு அடிக்கணும். நம்ம கையில் வச்சுருக்கிற துணியை மடிச்சுக்கிட்டே போனோம்னா அது கடைசி வரைக்கும் தைச்சாயிரும். அதுக்கப்புறமா இந்த ஊசியை தூக்கி விட்டு மிஷின்லேருந்து நம்ம வேஷ்டியை எடுத்துக்கலாம். முதல் தையலை நேர் பிடிச்சி அடிச்சிடலாம். ஆனால் ரெண்டாவது பார்க்கும்போது இந்த வேஷ்டி ஃபுல்லாக மிஷினுக்குள்ளே போய் தான் திரும்பி வரும். அதனால் கவனமாக பார்த்து அடிக்கணும். அடியில் துணி போயிட்டாலும் அந்த துணியில் தையல் விழுந்துடும். அதுக்கப்புறம் அதை பிரிக்கணும். பிரித்தா சிக்கல், அது ரொம்ப ரிஸ்க்காக தெரியும். ரெண்டாவது நம்ம ஒரு வேலையை திருப்பி திருப்பி செய்யும்போது நம்மளுக்கு சலுப்பாயிடும். அந்த சலுப்புகளெல்லாம் வராமல் இருக்க எச்சரிக்கையாக சித்திக்கு ஒருக்க விட்டு விட்டு கவனமாக அடிக்கிறோமான்னு பார்த்துக்கிட்டே அடிக்கணுங்க. நல்லா தையல் விழுந்துடும். படிமான தையல் முதற்கொண்டு நல்லா அமுத்த மாதிரி தையல் வரும். உருண்டை வந்துடக்கூடாது. நல்லா பார்த்து பார்த்து அடிங்க. ஓரம் பாரம் பிசுறு இருந்ததுன்னா அப்பப்போ கைக்கு கை கைட் பண்ணிக்கலாம். 2 நாளைக்கு ஒருக்கா மிஷினுக்கு நான் ஆயில் விடுவேங்க. அப்படி விட்டால் தான் மிஷின் நல்லா பூவாட்ட வரும், சத்தம் கேட்காது, சவுண்ட் இல்லாமல் மிஷின் அடிச்சுட்டே இருக்கணும். அது மட்டும் இல்லைங்க, தையலில் வந்து பணிவாக வந்துட்டுருக்கும். அப்படி இல்லைன்னா பிசுறு தட்டும், இல்லைன்னா ஒரு துளி சிறு கண்ணு முடிய அளவுக்கு ஒரு பிசுறு நூல் இருந்தால் கூட தையல் சரியாகவே வராது, சரியான தொந்தரவு கொடுத்துரும். அதுக்கப்புறம் பார்த்தா ஏண்டா மிஷினில் உட்கார்றோம் அப்படிங்கிற மாதிரி தோண ஆரம்பிச்சிடும். அந்த சலுப்பு சங்கடங்கள் வராமல் இருக்கணும்னா மிஷினை நல்லா பூவாட்டம் பராமரிச்சுக்கிட்டே இருக்கணுங்க. அப்படி பராமரிப்பு இருந்தால் மட்டும்தான் இந்த வேலை படபடபடன்னு ஓடும். வேலையில் அழிச்சாம் பழிச்சாம் வேலை இல்லாமல் சரியாக செஞ்சு முடிச்சிட்டோன்னா திருப்தியாக இருக்கும். ஆனால் சிக்கல் ஜினுக்கு விழுந்துருச்சுன்னு வச்சுக்கோங்க, பெரிய சங்கடமாக இருக்கும். அப்பாடா இது என்ன வேலை அப்படிங்கிற மாதிரி சலுப்பாயிடும். அந்த சலுப்புக்கு இடம் கொடுக்கக்கூடாது. ஆரம்பத்துலேயே நம்ம கரெக்டாக பொறுமையாக நிதானமாக என்ன செய்கிறோங்கிறத தெரிஞ்சுட்டு செஞ்சோம்னா பிரச்சனையே இல்லை. பாருங்களேன், இதோ நல்ல முறையாக அடித்தாச்சு. திருப்பி திருப்பி நம்ம அந்த நூலை உருவிக்கிட்டே இருக்கக்கூடாது. ஆரம்பத்திலேயே பாபினில் நிறைய நூலை சுற்றி வச்சுக்கணும். நூல் கண்டும் கரெக்டாக நம்ம கரெக்டான இடத்துல போட்டுட்டு சரியாக அடிச்சுட்டு வந்தோன்னா எந்த தவறும் வர வாய்ப்பே கிடையாது. அழகாக அடித்தாச்சு. வீடியோக்காகத்தான் நான் இவ்வளோ நிமிஷங்கள் எடுத்துக்க வேண்டியதாக போச்சு. ஆனால் நான் மட்டும் தனியாக வீடியோ எடுக்காமல் அடிக்கிறேன் அப்படின்னா நான் நேர் ஒரு தடவை வச்சுட்டு எக்ஸ்ட்ரா தளவை ஒன்று, அதுக்கு உள்ளடுக்கு ஒரு தளவை ஒன்று வச்சு அப்படி மடித்து அடிச்சுக்கிட்டு வந்துட்டோன்னா ஒரு வேஷ்டி ஃபுல்லாக சீக்கிரம் முடிச்சாயிருங்க. அதுக்கப்புறமா நம்ம வேறு வேலையை பார்க்கலாம். மிஷினை பொறுத்த வரைக்கும் சினுக்கு இல்லாமல் இருக்கணும். நூல் சிக்கக்கூடாது, பாபின் ரொடன்னு சவுண்டு வரக்கூடாது.
அடுத்தது நம்ம அப்பப்போ இந்த மிஷினுக்கு ஆயில் விட்டுக்கிட்டே இருக்கணும். கால் மிதி மிஷின் தாங்க வச்சுருக்கேன். இந்த கால் மிதி மிஷினில் நம்ம 2 நாளைக்கு ஒருக்கா 3 நாளைக்கு ஒருக்கா உட்காந்து அடிச்சிட்டே இருந்தால் முதுகு எலும்பு, கழுத்து நரம்பு, கால் இடுப்புலேருந்து கால் வரைக்கும் பாதங்காலுக்கு வேலை, இப்படி பல வேலைகள் இந்த உடம்புக்கும் பயிற்சி கொடுத்த மாதிரியும் இருக்கும், நம்மளுக்கு வேலையான மாதிரியும் இருக்குது. அதனால் பெடல் மிஷின் தான் நான் இன்னும் வச்சுருக்கேன். மோட்ரு மிஷின் இருந்தது, நான் அதை கொடுத்துட்டேங்க. அது கரண்ட் இருந்தால் மட்டும்தான் அடிக்க முடியும். அதுவும் இந்த மிஷினில் அடிக்கிற மாதிரியெல்லாம் எக்ஸசைஸ் கிடையாதுங்க. அது ஒரு விரலுக்கு மட்டும்தான் வேலை. அந்த கரண்ட்டு சப்போர்ட்லேயே அந்த பெருவிரலுக்கு மட்டும்தான் வேலை கொடுப்போம். ஆனால் இது அப்படி கிடையாது. அனைத்து தசைகளும் இயங்கிறதுனால இது ஒரு எக்ஸசைஸ் தான். எக்காரணத்தை கொண்டு பெண்கள் இப்படி ஒரு சிறு சிறு வேலைகளாவது நம்ம கற்று வச்சுக்கணும். நம்ம வீட்லேயே நம்ம துணிகளையாவது தைக்கிற அளவுக்கு நம்ம தெரிஞ்சு வச்சுக்கணும். தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறவங்க நான் என்னோடய வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்குறேன். நான் கர்ச்சீப்பு, இன்ஸ்கர்ட்டு, வேஷ்டி, புடவைக்கு ஓரம் அடிக்கிறது, ஃபால்ஸ் வைக்கிறது, ப்ளவுஸ் தைக்கிறது, இப்படி எல்லா வேலைகளுமே எனக்கு ஓரளவுக்கு தெரியும். நான் தைச்சிக்கிட்டு தாங்க இருக்கேன். நீங்களும் இப்போ தான் புதுசாக தைச்சிக்கிட்டு இருக்கீங்களா? உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தால் வாட்ஸ்அப் நம்பருக்கு கூப்பிட்டு நீங்களும் ஏதாவது தெரிஞ்சுக்கணும்னு நீங்கள் நினச்சா எனக்கு கூப்பிடுங்க. ஏதாவது டவுட் இருந்தாலும் கேளுங்க. எனக்கு தெரிஞ்ச விஷயத்தை நான் உங்களுக்கு சொல்கிறேன். ப்ளவுஸில் சுருக்கு வராமல் எப்படி வெட்டி தைக்கிறது, கிராஸ் கட்டிங் எப்படி வெட்டி தைக்கிறது, நேர் கட்டிங் எப்படி வெட்டி தைக்கிறது, இதெல்லாம் ஏதாவது தெரிஞ்சுக்கணும்னு நீங்கள் நினச்சா கமெண்ட்டில் சொல்லுங்கள். கமெண்ட்டில் நான் உங்களுக்கு பதில் சொல்கிறேன். அதே போல் என்னோடய ப்ளவுஸில் நேர் கட்டிங் அல்லது கிராஸ் கட்டிங் ப்ளவுஸ் நான் கட் பண்ணி காட்டுறேங்க. ஒவ்வொரு பிட்டாக வேணாலும் நான் தைச்சி காட்டுறேன். கை எப்படி வைக்கிறது, பட்டி எப்படி வைக்கிறது, ஊக்குப்பட்டி எப்படி வைக்கிறது, கழுத்து பீஸ் எப்படி வைக்கிறது, உருட்டி பைப்பிங், கழுத்து மடக்கி ரெட்டை தையலோடு போட்டு அடிச்சுட்டு வர்றது, அல்லது கழுத்து எம்மிங், கை எம்மிங், இடுப்பு எம்மிங், இப்படி பல விஷயங்கள் இருக்குது ப்ளவுஸில். யாருக்கு எந்தெந்த மாதிரி பிடிக்கும்னு தெரிஞ்சால் நீங்கள் உங்களுக்கு அது பிடிச்சிருக்கு, இது எப்படி செய்கிறது அப்படின்னு உங்களுக்கு விருப்பப்பட்டால் நீங்கள் என்னை கேளுங்க. நான் அது ப்ளவுஸ்லேயே செய்முறையை செஞ்சு காட்டுறேன். நீங்கள் பார்த்து பழகிக்கலாங்க. சில பேர் இந்த ரேஷன் வேஷ்டி என்ன செய்கிறது, ரேஷன் புடவையை என்ன செய்கிறது, இப்படியெல்லாம் யோசிப்பீங்க. ரேஷன் புடவை ஆகட்டும் வேஷ்டி ஆகட்டும் இதெல்லாம் மெத்தை வரைக்கும் யூஸாக இருக்குங்க. புடவையில் பார்டரை கட் பண்ணிவிட்டு இன்ஸ்கர்ட்டாக தைக்கலாம், அல்லது மெத்தை உரை இல்லது தலகாணி உரை இப்படி தைச்சிக்கலாங்க. துவைக்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப சுலபமாக ஈஸியாக இருக்கும். கிரைண்டர் மூடி வைக்கலாம். சில பொருள்கள் குப்பை எண்டாமல் இருக்கிறதுக்கு நம்ம ஏதாவது உரம் வாங்கியே போடுவோம். அதுக்கு பதிலாக கூட இதை யூஸ் பண்ணிக்கலாங்க. அந்த புடவை ஆகட்டும் வேஷ்டி ஆகட்டும் துவைக்க துவைக்க அந்த நூல் நல்ல இலகுன நூலாக இருக்கும். அந்த நூல் இலக இலக நாளுக்கு நாள் அதனோட உழைப்பும் அதிகமாக இருக்குங்க. நாங்கள்லாம் உபயோகப்படுத்தியிருக்கோம். நிறையா பேருக்கு தைச்சும் கொடுத்துருக்கோம். சில பேர் பெரியவங்கெல்லாம் இன்ஸ்கர்ட்டாக தைச்சு கட்டிக்கிறாங்க. காட்டு வேலைக்கு போகிறவங்களுக்கு ரொம்ப யூஸாக இருக்குது. தண்ணியில் நனைஞ்சா சீக்கிரம் காஞ்சிருது, அழுக்கானா துவைச்சா சீக்கிரம் அழுக்கு போகுது. ரேஷன் பொருள்களெல்லாம் வாங்குறதுக்கு பை தேவைப்படும். அந்த பையாவும் யூஸ் பண்ணிக்கலாம். எவ்வளவு நாள் நீங்கள் இழுத்து இழுத்து அடித்து துவைச்சாலும் கிளியவே கிளியாதுங்க. நல்லா இருக்குங்க. நீங்கள் வேணாலும் யூஸ் பண்ணி பாருங்கள். பை தைக்கிறது எப்படின்னு கேட்டாலும் நான் உங்களுக்கு சொல்லிக் கொடுக்குறேன். நீங்கள் விருப்பப்பட்டால் கமெண்ட்டில் எப்படின்னு கேளுங்க, நான் பை தைச்சு காட்டுறேங்க.
சில பேர் சுருக்கு பையாக யூஸ் பண்ணுவாங்க. அந்த சுருக்கு பை தைக்கிறது கூட எப்படின்னு கேட்டால் நான் சொல்லிக் கொடுக்குறேன். நானும் சுருக்கு பை நிறைய பேர்த்துக்கு தைச்சி கொடுத்துருக்கேன். 2 உரைகள் வச்சு தைக்கலாங்க. ஒன்று ஃபோன் வச்சுக்கலாம், இன்னொன்னெல்லாம் பணம் வச்சுக்கலாம். வெளியில் எங்கே போனாலும் கையில் எதுவும் எடுத்து போகாத மாதிரி இருக்கும். ஆனால் அந்த சுருக்கு பையை பொறுத்த வரைக்கும் அதில் எல்லாமே ஷேப்பாக பாதுகாப்பாக வச்சுக்கலாங்க. நீல உரைகள் வச்சு டபுள் உரை வச்சு தைச்சிட்டோன்னா நம்ம இடுப்புலையே அப்படி சொருகிக்கலாம். ஃபோன் பர்ஸெல்லாம் சொருகிற மாதிரி தாங்க. ஆனால் இது வந்து பின்னோக்கு குத்தி விட்டுட்டா போதுங்க. நீங்கள் எப்போ அந்த நீங்களாக அதை கழட்டி அக்கட்டை போடுற வரைக்கும் அது நகரவே நகராது, அப்படியே ஸ்ட்ராங்காக இருக்கும். ஃபோன் பர்ஸில் ஊக்கு இருக்கும், அந்த ஊக்கு விரிவாங்கன்னா அது பிரச்சனையாயிடும். இல்லை ஜிப்பு போயிட்டாலும் தேவையில்லாமல் போயிடும். ஆனால் இதுக்கு அந்த மாதிரியெல்லாம் கிடையாது. இதுக்கு லைஃப் உண்டுங்க. ரேஷன் துணிக்கு அவ்வளோ ஸ்ட்ராங்கான வலுவு இருக்குது. அந்த ரேஷன் துணியை நீங்கள் யூஸ் பண்ணி பாருங்கள். ரேஷன் துணியால் நமக்கு நன்மை தான் இருக்குது. நல்லா இருக்குங்க துணி. நிறைய பேர்த்துக்கு உரைகள் தைச்சி கொடுத்துருக்கேன், சுருக்கு பையும் தைச்சி கொடுத்துருக்கேன். நீங்களும் பிரியப்பட்டா எப்படின்னு கேளுங்க, நான் உங்களுக்கு வீடியோவில் காட்டுறேன். பேசிக்கிட்டே இப்போ 2 வேஷ்டியும் ஓர அடிச்சாச்சுங்க. இதை உரியவங்க கிட்ட சேர்த்துட வேண்டியதுதான். ஆனால் இந்த தையலை திருப்ப திருப்ப நீங்கள் பார்த்தீங்கனாலும் வேஷ்டியை களைச்சே பார்த்தாலும் இந்த தையல் அவ்வளோ சீக்கிரம் தெரியவே தெரியாது. நம்மளாக உத்து பார்த்தா மட்டும்தான் தெரியும். ஒரே தையல் மாதிரி தான் தெரியும். ஆனால் அதில் ரெட்டை தையல் போட்டு அந்த பரிமாண தையல் வந்திருக்கிறதுனால வேஷ்டியில் ஓரம் அடித்ததே தெரியாது. கொஞ்சம் அழுத்தமாகவும் தெரியாது. ஏன்னா அதை நம்ம மடித்து நெகு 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 நேர் அடிச்சிருக்கோம். அதனால இதில் தையல் தெரிய வாய்ப்பில்லை. புடவை ஓரம் அடித்தா எப்படி சிம்பிளாக இருக்குமோ அதே மாதிரி இது மூட்டு தையல் போட்டு அடிச்சிட்டோன்னா அது தெரியறதுக்கு சான்ஸே கிடையாது. இந்த மாதிரி நீங்களும் அடித்து பாருங்கள். இப்படி தான் நீங்கள் அடிப்பீங்களான்னு சொல்லுங்கள். புது வேஷ்டியில் இந்த பிசுறுகளெல்லாம் இருக்குங்க. அந்த பிசுறுகளெல்லாம் அலங்காமல் கட் பண்ணிடலாம். நூல் மட்டும் எக்காரணத்தை கொண்டு ஒரு துளி கூட பிசுறு வந்துடக்கூடாது. அந்த பிசுறு இருந்தாவே அப்படியே நாளுக்கு நாள் பிரிஞ்சு போக வாய்ப்பு இருக்குது. அந்த பிசுறுகளை கட் பண்ணி கொடுத்துருங்க. அதுக்கப்புறம் பார்த்தா வேஷ்டி ரொம்ப நீட்டாக இருக்கும். கத்திரிக்கோள் 2 மாதத்துக்கு ஒருக்கா 3 மாதத்துக்கு ஒருக்கா லேசாக ஆயில் விட்டுக்கலாம். அதுக்கப்புறம் 6 மாதத்துக்கு ஒருக்கா 8 மாதமோ இல்லை 10 மாதத்துக்கு அப்புறமோ லேசாக சாணம் பிடிச்சிக்கலாங்க. கட் பண்ணுறதுக்கும் வெட்டுறதுக்கும் நம்ம கத்திரிக்கோள் நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கணும். கொஞ்சம் மழுகி போச்சுனாலும் அதை வெட்டவும் முடியாது. நம்ம இழுக்கு இழுக்க நூல் வந்து நம்ம கைத்தான் இருக்குமே தவிர அதை கட் பண்ணவும் முடியாது. ரொம்ப சலுப்பாயிடும். என்னடா அது கத்திரிக்கோள் வெட்டவே மாட்டேங்குது அப்படி சங்கடமாக இருக்கும். அந்த பிசுறுகளெல்லாம் டக்கு டக்குன்னு வெட்டிடணும். அப்புறம் கொஞ்சம் கூதுரை வளர்த்தியாக இருந்ததுன்னா அதையும் சரி பண்ணி வெட்டணும். இப்போ பார்த்தீங்களா 2 தடவையும் நான் ஓரம் அடிச்சிருக்கேன். ஒரு துளி பிசுறு கூட தெரிய வாய்ப்பே கிடையாது. அந்த தையலும் தெரியவே தெரியாது. நல்லா நீட்டாக அடிக்கும் தலைக்கு நேர் அடிச்சாச்சு. நல்லா அமுத்து தையல் போட்டு அடித்ததுனால இப்போ வேஷ்டியில் அந்த தையல் ஓட்டுனதே தெரிய வாய்ப்பு கிடையாதுங்க. மூட்டு வேஷ்டி கட்டுறவங்களும் இருக்காங்க, இப்படி மூட்டாமையே வேஷ்டி கட்டுறவங்களும் ஓரத்தையும் மட்டும் அடித்து கட்டிக்கிறவங்களும் இருக்காங்க. எந்த ஒரு புது துணி எடுத்தாலும் திரும்ப மிஷினுக்கு வந்து தான் ஆகணும். அப்போ மிஷின் தையல் மட்டும் நம்ம நல்லபடியாக போட்டு கொடுக்கணுங்க.
செய்கிற வேலையை பக்குவமாக பாங்காக கம்ப்ளீட்டாக தெரிஞ்சு வச்சுக்கிட்டோன்னா நாம தாங்க ராஜா. படிப்பே இருந்தாலும் சிறு கைத்தொழில் தெரிஞ்சு வச்சுக்கிறது ரொம்ப நல்லது. எவ்வளோ பெரிய பண்ணைங்க இருந்தாலும் சரி, எவ்வளோ பெரிய படிப்பு படித்து வசதியான வாழ்க்கை வாழ்ந்தாலும் சரி, பெரும் பதவியில் இருக்கிறவங்களா இருந்தாலும் சரி, அவங்கவுங்க குழந்தைங்களுக்கு அவங்கவுங்களே சமைச்சு சாப்பிட்ற ஒரு பக்குவத்தையும் சிறு தொழில்களின் நுணுக்கங்களையும் கற்றுக் கொடுக்கறது தான் அழிக்க முடியாத தாய் தகப்பன் கொடுக்குற சொத்தாக இருக்கணும்னு நான் நினைக்கிறேன். உயர்ந்த வாழ்க்கை வாழ்ந்துட்டு தடுமாறி தவிக்கும்போது யார் கையும் எதிர்பார்க்காம கையை ஊனி கருணம் பாஞ்சு எழுந்திரிச்சு நிற்கணுன்னா இந்த மாதிரி சில சில நல்ல விஷயங்களெல்லாம் தெரிஞ்சு வச்சுக்கணும்னு நான் நினைக்கிறேன். வசதியும் வறுமையும் எப்போ வேணாலும் வரும். அது நம்ம எதிர்பார்க்காத நேரத்தில் அது நமக்காக காத்துக்கிட்டு இருக்குங்க. நம்ம எல்லா வகையிலையும் எல்லாமலையும் ஜெயிக்கணும்னா நம்ம கெட்டிக்காரத்தனமாக எல்லாம் தெரிஞ்சு வச்சுக்கணும். இது என்னோட கருத்து. பிடிச்சிருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள் ப்ளீஸ்.